மாமா, என் கணவரோடு இவ்வளவு காலம் வாழ்ந்த நான் என் கணவரை பிரிந்து நான் எப்படி இந்த அரண்மனையில் தனியாக இருப்பேன்?
சுலோச்சனா,
ஒரு பெண்ணாக பிறந்தவர்கள் கணவனை இழந்த பிறகு பொட்டிழந்து பூவிழந்து பூசும் மஞ்சளை இழந்து வெள்ளை சேலை உடுத்தி நல்லதை கண்களால் பார்க்காமல் மூளையிலே முக்காடிட்டு நான் மூண்டியாக வாழ வேண்டும்.
சுலோச்சனா,
இல்லை மாமா, எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள் மாமா, நான் போறேன் மாமா.
சுலோச்சனா, எனக்காக யார் இருக்கின்றார்கள்? நான் மட்டும் நான் இங்கிருந்து என்ன செய்ய போகிறேன் என்று கூறுகின்றாயே. ஏன் நான் இல்லை? ஏன் உன்னுடைய மாமி இல்லை? இனிமேல் நீ எனது மருமகள் கிடையாதம்மா, என்னுடைய மகள். நாங்கள் இருக்கின்றோம். சுலோச்சனா, போக வேண்டாம்.
மாமா, ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு இந்த உலகத்திலே ஆயிரம் சொந்தங்களும் சுற்றமும் நட்பும் இருந்தாலும் கணவர் என்ற ஒரு சொந்தத்திற்கு ஈடாக முடியுமா?
சுலோச்சனா, சொல்வது
அவர் தரும் சுகத்திற்கு இணையாக முடியுமா? இனியும் போக வேண்டாம் என்று தடுக்காதீர்கள். தடுத்தால் என் உயிர் போவது திண்ணம் மாமா. இதே இடத்தில் உயிரை விடுவது திண்ணம்.
சுலோச்சனா வேண்டாம் அம்மா. நான் என்ன பாவம் செய்தவனோ, நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் எல்லாம் ஆண்டு விட்டார்கள். நீயும் இதே இடத்தில் உயிரை விட்டு விடுகிறாய் என்று கூறுகின்றாயே. அந்த பழி பாவத்திற்கும் நான் ஆளாக வேண்டாமா? வேண்டாம் அம்மா. உன்னுடைய விருப்பம் என்னவோ அதன்படியே
அது போதும் மாமா. என் மாமனார் மாமியாரிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு வந்துவிட்டேனே. போர்களத்திலே நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ? உங்களை நான் எங்கே கண்டு தேடுவேன்? மாண்டு கிடக்கும் இந்த பிண குமியலிடையே தங்களை எங்கே கண்டு தேடப் போகிறேன்? இவ்வளவு நேரம் வந்து நான் கண்ணீர் விட்டு கதறுகிறேனே, தங்கள் காதிலே விழவில்லையா? கண்ணே சுலோச்சனா, அழ வேண்டாம் என்று எனக்கு ஆறுதல் சொல்ல வரமாட்டாயா என் ராஜா, வரமாட்டாயா? அழைத்தால் வருவாயோ என் அன்பு உள்ளம் கொண்ட தலைவா? கேட்டால் தருவானோ வாழுமேமன் அவர் உயிரை, வாழுமேமன் அவர் உயிரை. அழைத்தால் வருவாயோ என் அன்பு உள்ளம் கொண்ட தலைவா? கேட்டால் தருவானோ வாழுமேமன் அவர் உயிரை, வாழுமேமன் அவர் உயிரை.
அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட தலைவன்.
எங்கே இருக்கிறாயோ? நான் எங்கே தேடுவேன்? கண்ணழகு பாண்டி காலமெல்லாம் ரசித்திருந்தேன். உன்னழகை பார்த்த பின்னே என் மனதை நான் மறந்தேன், என் மனதை நான் மறந்தேன். அழைத்தால் எங்கே இருக்கிறாயோ?
ஆழ்வார், இதோ இரவு நேரம் சுடுகாடு போன்று காட்சியளிக்க இவ்விடத்தில் யாரோ ஒரு பெண் வருகிறாள். இவள் பெண்ணா பிசாசா?
யாருன்னு தெரியலையே.
அங்கே சென்று பார்க்கலாம்.
புறப்படு.
ஆமா, அன்பு என்னும் பள்ளியிலே நான் ஆசை என்னும் தீபம் வைத்தேன். காதல் என்னும் பள்ளியிலே கதை படிக்க வருவாயோ, கதை படிக்க வருவாயோ. அழைத்தால் வருவாயோ என் அன்பு. கடவுளே, போர்க்களம் வந்தேன். பகைவரால் கொல்லப்பட்ட என்னுடைய கணவரின் கை வேறு, கால் வேறு, உடல் வேறு தனித்தனியே சிதறி கிடந்தது. அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து விட்டேன். ஆனா என் கணவரின் தலை மட்டும் எங்கே தெரியவில்லையே. என் கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் தேடி பார்க்கிறேனே, எங்கும் கிடைக்கவில்லையே. இந்த போர்க்களத்தில் யார் இருக்கிறார்கள்? நான் யாரிடத்தில் சென்று கேட்பேன்? மாமா, மாமா,
மருமகளே, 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 மருமகளே.
மாமா, பெரியவரான நீங்கள் எல்லாம் இருந்துமா என் கணவரை நான் பறிகொடுத்தேன் மாமா. சில அறிவுரைகள் அவருக்கு எடுத்து சொல்லி அவரை நீங்களாவது திருப்பி அனுப்பியிருக்க கூடாதா? என் கணவரை பறிகொடுத்து விட்டேனே மாமா.
ஓய்
அம்மா, எவ்வளவோ எனக்கு உரைத்தேன், என் வார்த்தை கேட்கவில்லை அம்மா. நான் என்னம்மா செய்வது?
ஆழ்வார், அட பாவி, அந்த பிசாசு உனக்கு என்ன பேச்சு?
ஐயா, பிசாசு இல்லப்பா, என் மருமகள்.
ஆ ஆ ஓஹோ, இந்திரத்தினுடைய மனைவியா?
வந்து விட்டானே
உண்மைதான்.
அம்மா, அந்த பெண்ணு எங்க வந்தா?
ஐயா.
ஐயா, என்ன பயமுறுத்தாதீங்க ஐயா, நான் ஏற்கனவே பயந்து போயிருக்கேன் ஐயா, பயந்து.
நீ பயந்த பெண்ணு எல்லாம் சொல்லுவாங்களே, சுடுகாடு போன்று காட்சியளிக்க இவ்விடம். இவ்விடத்துல ஒரு பெண்ணு தனிமையில் வந்தா நீ பயந்த பெண்ணு.
ஐயா, என் கணவர் மேல் கொண்ட பக்தியாலும் பாசத்தாலும் பயமின்றி வந்து விட்டேன் இந்த ரணகலத்திற்கு.
ஓஹோ,
படுபாவிகள் சூழ்ச்சி செய்து என் கணவரை சாகடித்திருக்கிறார்கள். அங்கத்தை அணுவணுவாக பிளந்திருக்கிறார்கள். என்னுடைய கணவரின் கை வேறு, கால் வேறு, உடல் வேறு தனித்தனியே சிதறி கிடந்தது இந்த ரணகலத்திலே. ஆங்காங்கே அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து விட்டேன் அவருடைய உடலோடு. ஆனால் என் கணவரின் தலை மட்டும் எங்கிருக்கிறது தெரியவில்லை ஐயா. அதை தான் தேடிக்கொண்டு வந்தேன். உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களாவது சொல்லுங்க ஐயா.
அல்ல
அம்மா,
உன் தலையை கூட போகட்டும்.
ஏன் தலையா?
ஆமா, முடிஞ்சு விடும் கதை.
ஏன் தலையை கொடுத்துட்டா
அட பாய, இங்க வா.
என்ன?
இவன் எதிரி, இவரோடு நமக்கு பேச்சு வேண்டாம். புறப்படு, பகவானத்தை கூறுவோம். சுவாமி, தலை கிடையாது, தலை கிடையாது.
ஐயா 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 ஐயா
பகவான்,
என்ன ஆச்சரியா?
பகவான், ஆபத்து, ஆபத்து, நமக்கு தான் ஆபத்து.
ஆச்சரியா, யாருக்கு ஆபத்து? என்ன ஆபத்து? நமக்கு ஆபத்தா? என்ன சொல்ற ஆச்சரியா?
யாரோ ஒரு பெண், ஐயோ அவ பெண்ணாவா பிசாசு, முட்டுகண்ணி பிசாசு, தலை ஓணும் தலை ஒண்ணு வருது.
பிசாசா?
அதோ பாரு.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சுவாமி, அபயம் சுவாமி, அபயம். என்னை ஆதரிக்க வேண்டும் ஐயா.
ஆதரிக்கிறேன்.
நான் யார், இங்கு எதற்காக வந்தேன், அனைத்து விளக்கங்களும் இவர்கள் எடுத்து சொல்லியிருப்பார்களே.
புரித்தார்
சொன்னீங்களே ஐயா மாமா.
சொன்னார் சொன்னாரு
ஐயா, என் கணவரின் தலையை பற்றி கேட்டு இவர்கள் யாரும் உண்மையை சொல்ல மறுக்கிறார்கள் ஐயா. உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள் ஐயா, என் கணவரின் தலை எங்கிருக்கிறது?
ஆச்சரியா, இந்த பெண்ணை பார்த்தால் பாவமா இருக்குது.
பகவான். ஆ
தன்னுடைய கணவன் சிரம் வேண்டும் வேண்டும் என்று கேட்கா, ஏன் எடுத்துதான் கொடுத்துருங்களேன். ஆமா ஆச்சரியா, என்ன?
சுவாமி, புரியாமல் பேசுகின்றீர்கள்.
ஏன்?
இவள் யார்? எதிரியின் மனைவி.
எதிரி மனைவி
இவளா நமக்கு ஆபத்து வந்தால் என்ன வரும்?
வரும்.
ஏன் தலை கேட்கல தெரியுமா?
எதுக்கு?
தலை எடுத்து போய் நெருப்புல போட்டு அதை காய்ச்சி அதுல மை எடுத்து நமக்கு சுனி வைக்க பாக்குறான்.
ம் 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 ம்
வாய்ப்புக்காரி வாய்ப்புக்காரி, நம்பாத நம்பாத.
ஐயா, அவர்கள் வார்த்தையை நம்ப வேண்டாம் ஐயா, நம்ப வேண்டாம் ஐயா. நான் மையெடுப்பேன் என்று அவர் பொய் சொல்லுகிறார் ஐயா. காய்ச்சும் பழக்கம் கடுகளவும் எனக்கு எப்பொழுதும் இல்லை ஐயா. சத்தியமாக சொல்லுகிறேன். ஆகாயவாணி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, தேவர்கள் மூவர்கள் யாவரும் சாட்சியாக சொல்லுகிறேன். என் கணவரின் தலையை வைத்து உங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன்.
எதுக்கு கேட்கிற?
என் கணவரின் தலையை எதற்காக கேட்கிறேன்? என் கணவரின் தலை தவிர மற்ற உடல் பாகங்கள் அனைத்தும் ஒன்றாக இருக்கிறது உடலோடு. தனியாக இருக்கும் அந்த தலை மட்டும் கிடைத்து விட்டால் தனியாக இருக்கும் இந்த உடலோடு ஒன்றாக பொருத்தி இந்த உடலுக்கு தீ மூட்டி நான் உடன்கட்டை ஏறப்பறையா, நான் சாக போறேன் ஐயா. இப்பொழுதும் இந்த உடலுக்கு நான் தீ மூட்டி விடலாம். ஆனால் பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? என்ஜான் உடம்புக்கு சிரசையே பிரதானம் என்பார்கள். சிரமில்லாமல் இந்த சிதைக்கு நான் தீ மூட்டக்கூடாது ஐயா. என் உயிர் போக கடைசி நேரத்தில் என் கணவரின் முகத்தை பார்க்க ஆசைப்படுற எனக்கு உதவி செய்யுங்கள் ஐயா.
ம். ஏப்பா என்ன ஆச்சரியா?
புரியாமல் பேசுகிறாய். என்ன சுவாமி இது?
ம்.
சுவாமி, இங்குதான் ஒரு சிக்கல் இருக்கு.
என்னதான் அப்படி சிக்கல்?
நமது இளைய பகவான் கரவேறு சிறவேறு கால்கள் வேறு தனித்தனியாக அறுத்தார்.
அறுத்தெறிஞ்சார்.
அப்படி அறுக்கிற நேரத்தில் அந்த சிரம் கீழே வந்த நேரத்தில் நமது வாலின் பிள்ளை இருக்கிற அங்கதன் சட்டென்று ஓடி வந்தான்.
ம். அங்குதே சின்ன பையன்.
பட்டென்று தலை தூக்கினான். தொப்பென்று ஆகாயத்தில் வீசி விட்டான். இங்கே பார்த்தீங்களா, எத்தனை சிரம் கரம் அறுப்பட்டு ரத்த சேத்திலே மூழ்கி இருக்கேன். இதில் இந்த சிரம் இதுதான் என்று யார் கண்டுபிடிப்பது, கொண்டு வந்து கொடுப்பது?
ஏ குமாரா
அதுக்குதான் இல்லைன்னு சொன்ன போடும்.
ஐயா, என் கணவரின் தலையை வீசி எறிந்து விட்டீர்களா?
ஆச்சரியா? ஆமா.
ஐயோ, நான் வரும்பொழுது எவ்வளவு ஆசையோடு ஆவலோடு வந்து என்னுடைய ஆசையெல்லாம் அடைந்து இப்படி போகும் என்று சிறிதளவும் நினைத்து பார்க்கவில்லையே. ஆமாம், என் கணவரின் தலையை வீசி எறிந்தீர்களே, அதை எந்த திசையில் வீசி எறிந்தீர்கள் அதையாவது உங்களால் சொல்ல முடியுமா?
ஏன்?
அதை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டால் எந்த திசையில் வீசி எறிந்தீர்களோ அத்திசைக்கு நேராக நின்று நான் எங்கிருந்து குரல் கொடுத்து அழைத்தால் என் கணவரின் தலை எங்கிருந்தாலும் என்னோடு வந்து பேசும்.
அட பாவி! அட பாவி!